வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ எதை பற்றியான்னு சொல்லிச்சிருந்தா, நேற்று ஹோம் சர்வீஸ் போயிருந்தேன். அங்கே தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், இது எங்கேன்னு சொல்லிச்சுன்னா காசா கிரானைட் அப்பார்ட்மெண்ட் மேடவாக்கத்தில் இருக்குது. அங்கே தான் உள்ளே வந்து பசங்க விளையாடுறதுக்கான பார்க்கு மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஊஞ்சல், அப்புறம் ராட்டினம் அதெல்லாம் நிறையவே இருக்குது. அங்கே தான் அந்த காம்பவுண்ட் செவரில் வந்து இந்த மாதிரி படங்களை வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்கள், ரியலாக நம்ம டிவியில் பார்க்குற மாதிரி எவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி உண்மையாகவே வரைஞ்சவங்களுக்கு ஒரு சல்யூட் போடலாம். பாருங்கள், மோட்டு பட்டுலு, அப்புறமா டோரிமோனு, நிறைய ஒவ்வொரு நம்ம டிவியில் பார்க்குற ஒவ்வொரு கார்ட்டூன் சேனல்களையும் வரைஞ்சிருக்காங்க. பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது. இதுவே பசங்களுக்கு நம்ம ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த இடத்துக்கு போனாலே. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கில் வந்து சுற்றி இந்த வீடியோ எடுக்கும்போது நல்லா வெயிலில் தான், ஆனால் ஒரு வெயிலே தெரியலை. மரங்களுக்கு கீழே தான் இந்த பார்க் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வேப்ப மரம், அப்புறமா மாமரம், அந்த மாதிரி மரங்களில் தான் இந்த இடம் வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு காற்று வரும். பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அழகாக ஊஞ்சல் ஆடிக்கிட்டே ஒரு இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு பசங்க அழகாக விளையாடிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கில் வந்து கடல் மண்ணை வந்து வந்து அள்ளி போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல பார்க்கும்போது இந்த மண்ணு பசங்களுக்கு அவ்வளவு நல்லது. கீழே விழுந்தாலும் அடிபடாது கொள்ளாது, அவ்வளவு நல்லா இருந்துச்சு. சரி, அதான் வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீ அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது மட்டுமே உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு முழுமையாக வேணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். ஓகே ஓகே உறவுகளே, நன்றி.